அடுத்த பாசுரம். வையணைந்த நுதிக்கோட்டு வராகமொன்றாய் மண்ணெல்லாம் கிடந்தெடுத்து மதங்கள் செய்து நெய்யணைந்த தீரியினால் பாணன் தின்தோள் நேர்ந்தவன் தாள் அணைகிற்பீர். நெய்தலோடு மையணைந்த குவளைகள் தம் கண்கள் என்னும் மலர்க்குமுதம் வாய் என்னும் கடைசிமார்கள் செய்யணைந்து களை களையாதியேறும் காழிச் சீராம விண்ணகரே சேர்மினீரே. வையணைந்த நுதிக்கோட்டு வராகமொன்றாய், கூர்மையான பற்களை உடைய கும்பை உடைய ஒரு வராகமா பிரிஞ்ச வராகதார்த்தம் சொல்ற சாதாரண அர்த்தம் தான். வையணை நை வையணைந்த வையணைந்தா பிள பிளந்து செல்லக்கூடியதான கூர்மையான கோடு. வையணைந்த நுதிக்கோட்டு வராகமொன்றாய் மண்ணெல்லாம் கிடந்தெடுத்து, இந்த பூமி பிராட்டையை தோண்டி எடுத்தார் அவர். மதங்கள் செய்து, இப்போ உலகம் புதுசாக வந்துடுது. இப்போ இப்போ மதங்கள் செய்து, இந்த மதங்கள் செய்து பல விதமாக அர்த்தம் பண்ணிக்கலாம். ஒவ்வொருத்தருக்கும் அவனுடைய இண்டிபெண்ட் திங்கிங்க்கு வழி செஞ்சுன்னு புரிஞ்சுக்கணும். நீங்கள் உங்களை நீங்கள் யோஜனை பண்ணுற மாதிரி தான் யோஜனை பண்ண விடணும். நான் ஃபோர்ஸ் பண்ணக்கூடாது. நான் நான் என் வழியில் தான் யோஜனை பண்ணுவேன். இந்த மதங்கள்லாம் அவனோட இண்டிவிஜுவாலிட்டி, டைவர்சிட்டி டைவர்சிட்டின்னு சொல்கிறான் பாருங்க, ஒன்றும் அதெல்லாம் மாற்றக்கூடாது. அதான் இயற்கை உண்மையாக. அந்த இவர் சொல்லுவார் பாருங்க, நம்மாழ்வார் கூட சொல்லுவார் பாருங்க, உலகில்லை எல்லாரும் வீட்டு வீ பரமபத எல்லாரும் மோட்சத்திற்கு போனால் வீடில்லை என்னே, இந்த இந்த உல உலகில்லை என்னே என்பர். உலக இயலே வெவ்வேறு விதமாக இருப்பது தான். அதனால்தான் மதங்கள் செய்துன்னு புரிஞ்சுக்கணும். வெவ்வேறு மதங்களை வெவ்வேறு எண்ணங்களை உடையவர்களாக இந்த உலகத்தை சிருஷ்டி செய்தான் சுவாமி. புரிஞ்சுனா இதான் அர்த்தம் அதுக்கு. வையணைந்த நுதிக்கோட்டு வராகமொன்றாய் மண்ணெல்லாம் கிடந்தெடுத்து மதங்கள் செய்து நெய்யணைந்த தீருகினால் வாணன் தின்தோள். நெய்யணைந்த தீரினா சக்கரத்தை சொல்றார். முன்னாடியே படிச்சிருக்கோம். நெய்யணைந்தன்னா சுவாமி சக்கரத்துக்கு நெய் போட்டுன்னு இருப்பாரான்னா அப்படி இல்லை. எப்பொழுதும் பளபளத்து கொண்டிருக்கிற பிரகாசித்து கொண்டிருக்கிற சக்கர ஆயுதத்தினால் வாணன் தின்தோள் நேர்ந்தவன். அப்படி அவன் வானுடைய தோள்களை அறுத்தவன், அவனைத்தான் சொல்றான். ஒன்றும் கஷ்டம் இல்லை. தாழ் அணைகிற்பேன், அவனுடைய திருவிடைகளை போய் சேருவீர்கள். இப்போ நாம கொஞ்சம் யோசனை பண்ணணும். இப்போ மனுஷால சொன்னார், இயற்கையை சொன்னார். இப்போ ஒரு பர்டிகுலர் குரூப் வமநாட்டிங்களை சொல்கிறார். என்ன அவன் என்ன சொல்கிறா பாருங்க. நெய்தலோடு மையணைந்த குவளைகள் தம் கண்கள் என்றும் மலர்க்குமுதம் வாய் என்றும் கடைசிமார்கள் செய்யணைந்து களை களையாதியேறும் காழி சீராப விண்ணகரே சேர்மி நீரே. ஏன்னா முழுசா படிச்சுட்டேன்னா எல்லாத்தையும் இப்போ சேர்ந்து கற்பனை பண்ணி. கடைசிமார்கள் அப்படின்னா வயலில் வேலை செய்கிற கடைநிலை பெம்மநாட்டிகள், கடைநிலை பெண் ஊழியர்கள். அவளோட வேலை என்ன? களைகளை களைவது தான். நாற்று நடுவா, களைகளை களைவா, அந்த மாதிரி வேலை செய்வா பாருங்க. அவைகளைத்தான் அவரைத்தான் அவர் கடைசிமார்கள் அப்படின்னு எழுதியிருக்கார். புரிஞ்சுங்களா? இவன் என்ன பண்ணுறான்? அவன் களை எடுத்ததுக்கோசம் பூ வயலுக்குள்ளே இறங்குறான். புரிஞ்சுங்களா? என்ன அங்கே போனால் நெய்தலோடும் மையணந்த குவளைகள் தம் கண்கள் என்னும். நெய்தல் மலர் இருக்கு, இந்த குவளை மலர்கள் இருக்கு, அதோட இதெல்லாம் நம்முடைய கண் மாதிரி இருக்கே அப்படின்னு அவன் யோசனை பண்ணுறான். அதான் முதல்ல, புரிஞ்சுங்களா? நெய்தலோடு மையணைந்த குவளைகள் தம் கண்கள் என்றும் மலர்க்குமுதம் வாய் என்றும். அங்கே தாமரை வேற பூத்துருக்கு, அதெல்லாம் களை. அந்த மலர்க்குமுதம் வாய் என்றும் தம் வாய் என்றும் அவனுடைய வாய் மாதிரி இருக்கு அப்படின்னு நினச்சிட்டு கடைசிமார்கள். கடைசிமார்கள் அர்த்தம் உங்களுக்கு புரியுது இப்போ. கடைநிலை பெண் ஊழியர்கள் செய்யணைந்து காரியம் செய்யறதுக்கோசரம் வயல்ல இறங்குறா. இறங்கி களை களையாது ஏறும். இதெல்லாம் நம்மளோட கண்ணு மாதிரி இருக்கு, நம்ம வாய் மாதிரி இருக்குன்னு களை களையெல்லாம் மேலே ஏறி வந்துட்டான். இப்படிப்பட்ட ஊரா என்ன விஷுவலைசேஷன் பாருங்க. இதெல்லாம் கற்பனை பண்ணிக்க முடியாது நம்மளால், புரிஞ்சுங்களா? இதான் அவரோட கவித்திறன் பாருங்க. ஒரு கஷ்டம் இல்லையா உங்களுக்கு? மெய்ய செய்யணைந்து களை களையாது ஏறும் காழி ஸ்ரீராம விண்ணகரே சேர்மி நீரே. இப்போ நான் ஒன்றும் உங்களுக்கு அர்த்தம் சொல்ல வேண்டாம், நல்லா புரியுது உங்களுக்கு, விஷுவலைஸ் பண்ணிக்க முடியுது. சேர்ந்து படிக்கலாமா? பையணைந்த நுதிக்கோட்டு வராகமொன்றாய் மண்ணெல்லாம் இடந்தெடுத்து மதங்கள் செய்து நெய்யணைந்த தீரிகினால் பாணன் திந்தோள் நேர்ந்தவன் தாள் அணைகிற்பீர். நெய்தலோடு மையணைந்த குவளைகள் தம் கண்கள் என்றும் மலர்க்குமுதம் தம் வாயென்றும் கடைசிமார்கள் செய்யணைந்து களை களையாது ஏறும் காழி தீராம விண்ணகரே சேர்மி நீரே.